ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
சரசிஜநயனே சரோஜஹஸ்தே தவளதராம் சுககந்தமால்யசோபே பகவதி ஹரிவல்லபே மனோஜ்ஞே திரிபுவனபூதிகரி பிரசீத மஹ்யம். இது லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் தியான ஸ்லோகமாக அமைந்தது. சரசிஜ நயனே சரோஜஹஸ்தே, ஸ்ரீதேவி நாச்சியாருடைய கண்களை பற்றியும் அவள் அமர்ந்திருக்கிற ஆசனம் பீடத்தை பற்றியும் முதற்கண் இந்த ஸ்லோகம் வர்ணிக்கிறதாம். கண்களை பற்றியும் பீடத்தை பற்றியும் சொல்லுவதுங்கிறது எல்லா பிரபந்தங்களிலும் ஆரம்பத்திலே தெரிவிப்பார்கள். காரணம், யாரை பத்தி அந்த பாசுரத்தாலே பாட போறோமோ அவளை தியானத்துக்கு விஷயமாக ஆக்கி அவளை குறித்து தியானம் பண்றதுக்காக இந்த ஸ்லோகம் பிறந்தது. எப்படி எழுந்தருளி இருக்கிறாள்னு நினைச்சுட்டு தான் தியானமே பண்ண முடியும். அதனாலதான் ஸ்லோகம் ஆரம்பத்திலே சரசிஜநயனே சரோஜஹஸ்தே, தாமரை மலரை ஒத்த திருக்கண்கள், தாமர மலரை தனக்கு ஆசனமாகவும் கொண்டிருக்கிறாள். சரசிஜநயனே சரோஜஹஸ்தே, ஹஸ்தம் தன் திருக்கையின் தாமரையை ஒத்த திருக்கைகள். தவளதராம் சுக கந்தமால்ய சோபே, தான் சாத்தி கொண்டிருக்கிற அற்புதமான மாலைகள், பகவானுக்கு சிறந்த வனமாலையைப் போலே பிராட்டிக்கும் ஏற்பட்ட மாலை, நறுமணம் கமழா நிற்கிற அற்புதமான மாலை. கந்தமால்ய சோபே, தான் சந்தனம் முதலான எல்லா வஸ்துக்களையும் தன் திருமேனியிலே பூசிக்கொண்டுள்ளாள். கந்தமால்ய சோபே பகவதி ஹரிவல்லபே மனோஜ்ஞே, பகவதி ஹரிவல்லபே, அந்த பிராட்டிக்கு ஹரியான எம்பெருமானுக்கு வல்லபை என்ன திருநாமம். காந்தனா என்ன, வல்லபனா என்னங்கிறதெல்லாம் கீழே இந்த உபன்யாசத்திலே அனுபவித்துள்ளோம். பகவதி பகவான் அவனுக்கு திருநாமம், பகவதியின் அவளுக்கு திருநாமம். ஷண்ணாம் பக இதீரினாம், பகவானுக்கு 6 முக்கியமான கல்யாண குணங்களாம். ஞானபல, ஐஸ்வர்ய வீரிய, சக்தி தேஜத்துகள். இந்த 6 குணங்களும் அவனிடத்திலே ஒளிவிட இவள் நிதானமாக இவள் சம்பந்தத்தாலே ஏற்படுகிறபடியாலே இவளுக்கு பகவதின்னு திருநாமம். அவன் பகவான், இவள் பகவதி. எங்கெங்கேயோ இந்த சொல்லு காதலப்படும், பகவதி பகவதின்னு. ஆர் பகவதினா தாமர மலரிலே வீத்திருப்பவளான ஸ்ரீதேவி நாச்சியார் ஒருத்தரே பகவதி என்று சாஸ்திரத்தாலே கொண்டாடப்பட்டாள். பகவதி ஹரிவல்லபே மனோஜ்ஞே.
திரிபுவனபூதிகரி பிரசீத மக்கியம். இந்த மூன்று உலகத்தையும் அதற்கு மங்களத்தை ஏற்படுத்தவளான பெரியவாட்டியாரே என்னிடத்திலேயும் வந்து மங்களத்தை கொடுப்பாய் என்று பிரார்த்திப்பது இந்த ஸ்லோகத்தினுடைய அபிப்பிராயம். இது லக்ஷ்மி அஷ்டோத்திரத்துல சொல்லப்பட்டது. முதல் நாளே அடியன் விண்ணப்பம் பண்ணினா போலே ஸ்ரீதேவி நாச்சியாருடைய வைபவம்னு பார்த்தோம்னா ஸ்ரீ சூக்தம் ஸ்ரீ பாஞ்சராத்திரத்திலே கடைசி பகுதியான லக்ஷ்மி தந்திரத்திலே சேர்க்கப்பட்டது. அதற்கப்புறம் ஆழ்வார்கள் எல்லாம் பிராட்டியினுடைய வைபவத்தை பத்தி நிறைய பாசுரம் பாடினா. முதற்கண் ஆள வந்தார் ஸ்லோகியை அனுகிரகித்தார். அதற்கு மேல சுவாமி கூரத்தாழ்வான் தான் ஸ்ரீஸ்தவத்தை அனுகிரகித்தார். குமாரரான பராசர பட்டர் ஸ்ரீகுணரத்ன கோஷத்தை அனுகிரகித்தார். சுவாமி வேதாந்த தேசிகனார் ஸ்ரீஸ்துதி அனுகிரகித்தார். இது எல்லாத்தையும் கொண்டு ஸ்ரீ சூக்தத்தினுடைய வைபவத்தை ஒருவாறு நாமும் அனுபவித்துக் கொண்டு வந்துள்ளோம். அதுல நேத்திக்கு வரைக்கும் நாம பார்த்திருக்கிறது 4 மந்திரங்கள், 4 ருக்குகளுடைய அபிப்பிராயத்தை பார்த்துள்ளோம். நேத்திக்கு நாம் அனுபவித்தது அஸ்வபூர்வாம் ரதமத்யாம் ஹஸ்திநாத பிரபோதினீம் ஸ்ரீயந்தேவீம் உபக்வயே ஸ்ரீர்மாதேவி ஜுஷதாம் காம்சோஸ்மிதாம் ஹிரண்ய பிராகாராம் ஆர்திராஞ்சலந்தீம் திருப்தாம் தர்ப்பயந்தீம் பத்மே ஸ்திதாம் பத்மவர்ணாம் காமிகோபக்வயே ஸ்ரீயம். இது வரைக்கும் நேத்திக்கு அனுபவித்துள்ளோம். இனி இன்றைக்கு அந்த பெரிய பிராட்டியாரை தனக்கு எல்லா நன்மைகளையும் கொடுத்து அலக்ஷ்மியான தீமைகளை எல்லாம் ஒழிக்க வேணும் என்று பிரார்த்திக்கிறது ஐந்தாவது இருக்கினுடைய பொருள். சந்திராம் பிரபாசாம் யசசாம் ஜலந்தீம் ஸ்ரீயன்லோகே தேவஜுஷ்டாமுதாராம் தாம் பத்மநேமீம் சரணமகம் பிரபத்யே அலக்ஷ்மீர்மே நஷ்யதாம் துவாம் விருணே. வேகமா சொல்லச்சே, பத்மநேமேகம் சரணமகம் பிரபத்யே லக்ஷ்மீர்மே நஷ்யதாம் துவாம் விருணே என்ன சொல்லிடுவோம். அதை கொஞ்சம் பிரிச்சுக்கணும். அலக்ஷ்மீர்மே நஷ்யதாம், லக்ஷ்மிக்கு எதிர்த்தட்டு அலக்ஷ்மி. இங்க லக்ஷ்மீர்மே நஷ்யதாம்ங்கிறதுக்கு இவ்வளவு பாடே பண்ணிருக்க வேண்டாம். இந்த லக்ஷ்மி பிராட்டி ஒன்னையே இப்ப தானே முடிச்சிரு விலக்கிடுன்னு சொல்றதுக்காகவா இத்தனை பாடு பட போறா. அலக்ஷ்மீர்மே நஷ்யதாம். ஆர் அலக்ஷ்மின்னா ரொம்ப சுலபம், இவளுக்கு மூத்தவள் அவதான அலக்ஷ்மி. இவளுக்கு மூத்தவள்னா ஸ்ரீதேவி நாச்சியாருக்கு ஜேட்டை. ஆழ்வார் அதுக்குன்னு ஒரு பாட்டு வச்சார், சேட்டதன் மடியகத்து செல்வம்பார் திருக்கின்னீரே. இது தொண்டரடிப்பொடி ஆழ்வாருடைய அற்புத பாசனம். சேட்டையன் மடியகத்து செல்வம். இந்த ஜேட்டை நடத்துல போய் நின்று செல்வம் குடு செல்வம் குடுன்னு அவ கொடுப்பா. அவ என்ன கொடுப்பாளோ அதை உங்களால வாங்கிக்க முடியுமாங்கிறார் ஆழ்வார். அவளை எல்லாரும் கொடுப்பா, யாருக்கும் குறவில்லை. இந்திரனை கேட்டாலும் கொடுப்பன், சந்திரனை கேட்டாலும் கொடுப்பன், சிவனை கேட்டாலும் கொடுப்பன், பிரம்மாவை கேட்டாலும் கொடுப்பன், ஆறும் கொடுப்பா. அது நமக்கு உகந்தது தானாங்கிறதா கேள்விப்ப. நமக்கு பிரீதியானதாங்கிறத தெரிஞ்சுக்க வேண்டாமா, பிரியமானதை பெற வேண்டாமா? ஆக அலக்ஷ்மீர்மே நஷ்யதாம், எனக்கு இருக்கிற அலக்ஷ்மியை முடித்து விடு, ஒழித்து விடு. துவாம் விருணே, உன்னை பார்த்து என் அருகிலே வர வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். இந்த உன்னைன்னு சொன்னது ஆறை அழகா விசேஷங்கள் ஆடுறார். சந்திராம், சந்திரனை போல குளிர்ந்த அனுகிரக விசேஷம் படைத்தவள்.
பிரபாசாம், சந்திரனை போல மட்டுமில்லை சூரியனை போலவும் ஒளிவிடுபவள் சந்திராம் பிரபாசாம். யசசாம், அவளுக்கு இருக்கிற பெருமைக்கும் யசத்து கீர்த்திக்கு குறவில்லை, அபாரமான கீர்த்தி படைத்தவள். ஜுவலந்தீம், ஒளிவிடுபவள் அக்னி பகவான போலே. ஸ்ரீயம் லோகே தேவஜுஷ்டாம், தேவஜுஷ்டாம் தேவனான பகவானை விட்டு பிரியாமலே இருந்து அவனுக்கு பிரீதியோடே சேவை பண்ணி கொண்டிருப்பவள், தேவர்களாலே சேவை பண்ணப்படுபவள். ரெண்டு அர்த்தம். இப்போ தேவஜுஷ்டாம்னு சொல்லிட்டோம்னா தேவன் பகவானை வச்சுட்டா இவள் அவனுக்கு கைங்கரியம் பண்றான்னு கிடைச்சிடும் தேவஜுஷ்டா. தேவர்கள்னு பிரம்மாதி தேவர்களை வச்சுட்டோம்னா அவர்கள் இவளுக்கு கைங்கரியம் பண்றான்னு கிடைச்சிடும் தேவஜுஷ்டாம். உதாராம், உதாராம்னா இதுக்கு ஒரே எடுத்துக்காட்டு பிராட்டியா தான் இருக்க முடியும். பகவானையே உதாரணமாக ஆக்கவல்ல ஔதாரியம். தான் கொடுக்கிறாங்கிறது இங்க ஔதாரியத்தை பத்தி சொல்லல, பகவானை கொடுக்க வல்லவனாக ஆக்குகிறாளே அது உதாராம். பெரிய பிராட்டியார் ஸ்ரீயம் லோகே தேவஜுஷ்டாம் உதாராம். தாம், தாம்னா அப்படிப்பட்டவளைன்னு ஒருத்தர் வியாக்கியானம் பண்ணார், அர்த்தம் இல்லை. ஓம் தாயை நமஹா என்னை ஒரு தனி திருநாமமா சொல்ல போறார் மேற்கொண்டு. தா அது அவளுக்கு திருநாமம். தாம் த்விதியா விபக்தி. ஆக த்விதியா விபக்தி ரெண்டாவது சேர்த்தோம்னா தா தாயை நமஹா. கா காம்னு நேத்திக்கு பார்த்திருக்கோம். இது சொன்னது இதே போல விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில வரும். கக்கிங் கம் என்ன சிலதெல்லாம் வரும் சொல்லியோ. பகவானை பத்தி ஒற்றை எழுத்து திருநாமங்கள் நிறைய வரும். அதே போல எங்கேயும் பார்த்தோம்னா தாம் பத்மநேமி, பத்மநேமி காலத்தையே வழி நடத்துபவள், சேதன ஈஸ்வரர்களையும் வழி நடத்துபவள். பத்மநேபீம் சரணமகம் பிரபத்யே, உன் திருவடித்தாமர்களை வேறு போக்கிடம் இல்லாதவனான் அடியேன் சரணமாக பத்துகிறேன். நீ பண்ண வேண்டியது என்ன? அலக்ஷ்மீர் மே நஷ்யதாம், மே அலக்ஷ்மீஹி நஷ்யதாம், எனக்கு இருக்கிற அத்தனை மூதேவி சம்பந்தத்தையும் ஒழித்து விடு, ஸ்ரீதேவியான தேவரீர் வந்து அனுகிரகத்தை பண்ணணும். துவாம் விருணே, உன்னை இதைத்தான் பிரார்த்திக்கிறேன் என்று சொல்லி முடிக்கிறது இந்த ஸ்லோகத்தினுடைய அபிப்பிராயம். ஆக இத்தால் மந்திரத்தாலே கீழ் மந்திரத்திலே தேவரீர் வந்து அனுகிரகன்னு பிரார்த்தித்தான். அதுக்கப்புறம் இந்த மந்திரத்தாலே ஆசிரயித்து சரணாகதியை பண்ணுகிறான் பிராட்டியினுடைய திருவடி தாமர்களிலே. அதற்கு உறுப்பான ஐந்தாவது மந்திரம். இந்த ஐந்தாவது மந்திரம் வரைக்கும் கொஞ்சம் பெருசா இருக்கும். அதை பார்த்து முடிச்சுட்டோம்னா அப்புறம் ஆறாவது மந்திரத்திலேருந்து கொஞ்சம் சுலபமா ஆரம்பிச்சுடலாம். கீழே விண்ணப்பித்தா போலே சொன்ன அர்த்தங்கள் பின்னாட்டும், கீழே சொல்லியிருக்கிற அர்த்தங்களை அப்பப்ப ஞாபகப்படுத்தினுட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரமா ஓட்டி விடலாம். சீக்கிரமா ஓட்டி விடலாம் ஓட்டி விடலாம்னே ஆறாவது நாளுக்கு வந்து சேர்ந்துட்டோம். இப்போ இனிமே வேற வழி இல்லை, நாளை சாயங்காலம் நம்ம பிரபந்தத்தை முடிச்சுதான் ஆகணும். இன்னும் மிஞ்சி போச்சுன்னா வேணா இன்னைக்கு இந்த அஞ்சாவது சொல்லி முடிச்சு நாளைக்கு ஆறோட நிறுத்தினுட்டு இனி அடுத்த வருஷம் மிச்சம் ஆற சொல்றேன்னு வேணா சொல்லிட்டு போலாமே தவிர வேற என்ன செய்ய போறோம்? என்ன பேசினாலும் நாச்சியாரின் வைபவத்தை சொல்லி தலை கட்ட முடியாது. அது மேல சொல்ல போறார் சந்திராம், அழகான திருநாமம் சந்திராங்கிற திருநாமம்.
பிராட்டிக்கு இருக்கிற ஒரு அசாதாரணமான திருநாமம். இந்த சந்திராங்கிற சப்தத்துக்கு அர்த்தம் தெரிவிக்கிறார். சதி ஆஹ்லாதனே தாத்து, ஆஹ்லாத கரத்துவம், குளிர்ச்சி குளிர்வை கொடுக்கிற தன்மை. சந்திரனை பார்த்த உடனே நமக்கு என்ன தோன்றது? எந்த கவிஞன் எந்த புலவன் பாட்டு எழுதினாலும் சரி, சலசலான்னு நீரோட ஓடித்து மந்தமாருதம் வீசித்து சந்திரன் குளிர பொழிந்தான். இதை எழுதாத எந்த புலவன் இருக்க மாட்டான். காரணம் என்னன்னா இந்த மூணு உடனே மனசுக்கு ஆஹ்லாதகரம், நமக்கு அபார ஒரு குளிர்ச்சியை கொடுக்கறது இல்லையோ, அதுதான் சந்திராம். ஆனந்தகரையா இருப்பவள் தேனாக பாலாம், தேனாகி பாலாம் திருமாலே என்று பகவானை பத்தி ஆழ்வார் தான பாசுரத்திலே தெரிவித்தார். முதலாழ்வாருடைய பாசுரம் தேனாகி பாலாக பகவான் திருமால் இருக்கிறான்னா, சந்திரன் சந்திரன் என்ன அர்த்தம்? சந்திரன்லேருந்து அமிர்த தாரைய போல பிரவகிக்கிறாள்னு அர்த்தம். சந்திரன்னா நம்ம சந்திரன் பாக்கிறோமோ இல்லையோ, சாஸ்திரப்படி அது மட்டும் இல்லை, அது சந்திர மண்டலம். இந்த சந்திரன்கிறவனுக்கு 16 கலைகள் உண்டு. ஒரு ஒரு கலையும் ஒரு ஒரு அமிர்தமா சொல்லுவா. அந்த அமிர்தத்தை தேவர்கள் குடிச்சுட்டே வருவாளாம். அவ குடிக்க குடிக்க 16 நாள்னா இந்த 14 நாள் முடிஞ்ச உடனே அமாவாசை தினம் வந்துடும் இல்லையோ, குறைஞ்சிட்டே வரும் கிருஷ்ணபட்சத்திலே ஒரு ஒரு கலையான அமிர்தத்தை குடிச்சு விட்டாள்னு அர்த்தம். 15வது நாள் அமாவாசை வந்ததுன்னா அமான சூரியனுடைய ஒரு கிரணத்துக்கு பேர். அந்த கிரணத்திலே தங்குவனாம் சந்திரன். மறுபடியும் இந்த சூரியன் என்ன பண்ண ஆரம்பிக்கிறான்? சந்திரனுடைய இந்த கலைகள் இருக்க அந்த அமிர்தத்தை வளர்க்க ஆரம்பிக்கிறான். மறுபடியும் வளர்ந்து 14 நாள் முடிஞ்சு படுதுன்னா பௌர்ணமிங்கிறது தானம் அழகாக ஒளிவிடுகிறானாம் சந்திரன். ஆ சந்திரனுடைய கலைகள் குறைந்து கூடுகின்றன. இவளும் சந்திரன் சொன்னா ஒருவேளை கலைகள் குறைந்து கூடுமோ, இவருடைய அனுபவமும் குறைஞ்சு கூடுமோ? ஐயோ அதுக்காக சொல்லலாம், திருஷ்டாந்தத்துக்கு சந்திரன் சொன்னமே தவிர கிருஷ்ணபக்ஷம் இருக்குங்கிறதுக்காக சந்திரன் சொல்ல வரை என்னென்னைக்கும் ஒளிவிடுகிறாளாம் பெரிய பிராட்டியார். அதை சந்திராம் சதி ஆஸ்லாதனேன்னு ஜாத்து தெரிவித்தார். சந்திராம், இப்ப சந்திராம்னா சந்திரனுக்கு தங்கையாக பிறந்தவள். சந்திரனுக்கு தங்கையா? என்ன கதையெல்லாம் இந்த புராணத்துல பார்த்தோம்னா, ஆரோ ஸ்ரீதேவி நாச்சியார் பகவானை பார்த்து இந்திரனுக்கு தம்பின்னு விடுவா, பிராட்டிய பார்த்து இந்த ஒண்ணுமில்லாத சந்திரனுக்கு தங்கைன்னு விடுவா. சந்திரனுக்கு தங்கையா இவன் ஏன் பிறக்கணும், இந்திரனுக்கு தம்பியா பகவான் ஏன் பிறக்கணும்? பார்த்தோம்னா சரித்திரம் தானே தெரிவிக்கிறார். உத்கத பிரதமோ யோம்சு க்ஷீரசாகர மந்தனே சந்திராட்சஹாச மதியோம்சுகு ருத்தகஞ்சத்யாக புரஸ்தரஹ ரிஷயः மத் பிரபாவஜ்ஞாः மாம் து சந்திராம் பிரச்சக்ஷதே யத்ர சந்திரோ மதம் சூனாம் கோடி கோட்யம்ச கோடிஜஹ ஷடக்ஷரோச்யயம் மந்திரஹ மனோ வைமல்யதாயகஹ. அழகா தெரிவிக்கிறார் பிராட்டி தான. 1000 தோளாலே பகவான் அலைகடல் கடைந்தான். கடைந்த உடனே ஆர் முதல்ல உருவான தெரியுமா? சந்திரன் உருவானார். சந்திரன் முதல்ல பிறந்து விட்டாராம். அதுக்கப்புறம் நான் உருவானேன். அப்ப முதல்ல பிறந்ததுக்கு அப்புறம் ரெண்டாவது பிறந்தா அவனுக்கு தங்க தானே நானு.
நாளுக்கு நாள் என்னை ஊக்குவித்து மேலும் மேலும் இறைப்பணியில் ஈடுபட வைக்கும் எல்லா சந்தாதாரர்களுக்கும் பார்வையாளருக்கும் என் சிறந்தார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களுக்காக தினமும் இறை பணியில் பாடுபடும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்ப சன்மான் கரோகரா.